எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அவல் வச்சு பண்ணக்கூடிய இந்த ரெசிபி ரொம்பவே சீக்கிரமாக குயிக்காக பண்ணுறக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட். இது நீங்கள் டின்னராக கூட எடுத்துக்கலாம், ஏன் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அவலில் வந்து ஏராளமான நன்மைகள் நிறைய இருக்குங்க. இதில் வந்து நிறையவே சத்து இருக்குது. இதில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. ஸோ ரத்த சோகை உள்ளவங்களாம் ரெகுலராகவே வந்து அவல் சாப்பிட்லாம். அதே மாதிரி இந்த இருமல், இந்த தொண்டை கரகரப்பு அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ ஒரு பிடி அவல் வந்து எடுத்து நீங்கள் வாயில் போட்டு அதனால மென்று இறக்குறப்போ அந்த தொண்டையில் இருக்கிற அந்த சளி இருக்கிற மாதிரி கரகரன்னு இருக்கும் இல்லையா, இதை சாப்பிட்றதுனால அந்த கரகரப்பு வந்து கிளியர் ஆயிருங்க. இந்த அவலில் வந்து நீங்கள் நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம வந்து சேனலில் வந்து நம்ம அவல் உப்புமா அதெல்லாம் வந்து போட்டிருக்கோம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க. இதுக்கு வந்து அவல், பால், சுகர், அப்புறம் தேங்காய் இது இருந்தால் போதும். தேங்காவை இந்த மாதிரி ஏலக்காய் போட்டு தனியாக துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக அவல், உங்களுக்கு தேவையான அளவு அவல் எடுத்துக்கோங்க. அவல் வந்து இந்த மாதிரி லேசாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கழுவி எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லா கொதிக்க வச்ச பால் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது எந்த அளவுக்கு ஆட் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் இது வந்து மூழ்கிற அளவுக்கு ஆட் பண்ணணும். இது நல்லா மூழ்கிற அளவுக்கு விட்டுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா இது நல்லா ஊறி வந்திருக்கும். இதுவே நீங்கள் லேசான அவலாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஊற வைக்க முடியாது. அந்த ரெசிபிக்கு வந்து லேசான அவல் வந்து சரி வராதுங்க. ஸோ அந்த மாதிரி கனமான அவல், கட்டி அவல் தான் உங்களுக்கு வந்து ஊற வைக்கும் போதும் நல்லா உதிரியாக உங்களுக்கு கிடைக்கும். இதுவே லேசான அவலை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஊற வைக்கும் போது உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து குழஞ்சி போயிடும். அதுனா நீங்கள் ஒன்று நீங்கள் தண்ணியில் விட்டு அலசிட்டு அப்படியே சுகர் போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பாலில் ஊற வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கெட்டியான அவல் தான் எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். இந்த கெட்டி அவல்லாம் நீங்கள் இருபது நிமிஷத்துக்கு மேலேயே கூட நீங்கள் வைக்கலாம். அது ஊறிடுச்சுன்னா உங்களுக்கு தெரியும். தேவைப்பட்டால் திருப்பி கூட நீங்கள் பால் விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கூட அளவு பத்தலைன்னா கூட கொஞ்சம் நேரம் கூட நீங்கள் ஊற வைக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சதுக்கப்புறமா எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு தனித்தனியாக நல்லா உதிரி உதிரியாக அந்த மாதிரி ஆயிரும் இல்லையா. அதுக்கப்புறமா நீங்கள் துருவி வச்சுருக்க தேங்காவும் சுகர், சுகர் அப்படின்னா வந்து ஒயிட் சுகர் தான் போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் நாட்டு சக்கரை போடலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். வயிறும் ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். பிடிச்சிருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.